விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் மதுபோதையில் காவலர்களை தாக்கிய 7 இளைஞர்களை கைது செய்த போலீசார் இருவரை வலைவீசி தேடி வருகின்றனர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் பஞ்சு மார்க்கெட் நேரு சிலை அருகே உள்ள டாஸ்மாக்கில் கடந்த 2 தினங்களுக்கு முன்னதாக மது அருந்தியவர்களுக்கு இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் 6 பேர் சேர்ந்து இனாம்செட்டி குளத்தை சேர்ந்த இசக்கி என்பவரை தாக்கியுள்ளனர். இதில் காயமடைந்த இசக்கி இரத்த காயங்களுடன் வடக்கு காவல் நிலையத்திற்கு சென்று புகார் அளித்துள்ளார். புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் தாக்கியவர்களை தேடிய போது அவர்கள் நேரு சிலை பின்புறம் உள்ள மற்றொரு தனியார் மதுபான கூடம் அருகே இருந்துள்ளனர். பின்னர் அவர்களை பிடித்து விசாரித்த வடக்கு காவல் நிலைய காவலர்களான ராம்குமார் மற்றும் கருப்பசாமி ஆகியோர் மறுநாள் காவல் நிலையத்திற்கு வருமாறு தெரிவித்துள்ளனர். இதற்கு மறுப்பு தெரிவித்த அந்த கும்பல் காவலர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு காவலர் கையில் இருந்த லத்தியை பிடுங்கி அவரையே தாக்க தொடங்கியுள்ளனர். இதை தடுக்க சென்ற மற்றொரு காவலரையும் அந்த கும்பல் ஆபாசமாக திட்டிக் கொண்டே சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதில் காயமடைந்த காவலர்கள் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த மற்ற காவலர்கள் இருவரையும் மீட்டு அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். காவலர்களை தாக்குவது குறித்த வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இது குறித்து தாக்கப்பட்ட காவலர்கள் அளித்த புகாரின் பேரில் 9 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து போலீசார் பால்பாண்டி, கிளிராஜன், பாஞ்சாலி ராஜா, பாண்டியராஜ், முத்துராஜ், கருப்பசாமி மற்றும் சரவணகார்த்தி ஆகிய 7 பேரை கைது செய்துள்ளனர். மேலும் தப்பியோடிய இருவரை தேடி வருகின்றனர். இதில் பல குற்ற வழக்கில் தொடர்புடைய குற்றவாளியான பால்பாண்டி ஒரு மாத இதழின் நிருபர் எனவும் அவரை விடுவிக்க வேண்டும் எனவும் FIR போட்டால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டும் எனவும் அவர்களை துன்புறுத்தினால் ஆர்ப்பாட்டம் செய்வோம் என பத்திரிகையாளர் சங்கம் என்ற பெயரில் மாவட்ட செயலாளர் என்று ஒருவர் போலீசாரை மிரட்டும் வீடியோ வைரலாகி தற்பொழுது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியான தர்மலிங்கத்தையும் போலீசார் தேடி வருகின்றனர்.